Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சங்கி இல்லைங்க. தயவு செஞ்சு அவரை யாரும் சங்கின்னு சொல்லாதீங்க. அவரை நீங்களாம் சங்கின்னு சொன்னா எனக்கு ரொம்ப வருத்தமா ரொம்ப கோபமா வருது. அவரு சங்கி இல்லைங்க அப்படின்னு யார் சொன்னது? சூப்பர் ஸ்டாரோடைய மகளே சொல்லியிருக்கிறாங்க.
பப்பிமாவே சொல்லிட்டாங்க.
நடிகர் ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய lal salam படம், இந்த படத்தை வந்து அவருடைய மகள் ஐஸ்வர்யாவே டைரக்ஷன் பண்றாங்க. இந்த படத்துக்கான ஆடியோ லான்ச்சு நேற்று நடந்துச்சு. அந்த விழாவில் தான் ஐஸ்வர்யா இந்த விஷயத்தை பேசுறாங்க. இந்த மாதிரி நான் வந்து சில சோசியல் மீடியாவில் பார்க்குறேன், ஒரு சிலர் வந்து ரஜினிகாந்தை பார்த்து சங்கின்னு சொல்றாங்க. அவர் சங்கிலாம் கிடையாதுங்க, ஏன் அவரை பார்த்து சங்கின்னு சொல்றீங்க? ஒரு சங்கியால இப்பேற்பட்ட லால் சலாம்ன்ற படத்துல வந்து நடிக்கவே முடியாது. ஏன்னா lal salam அப்படிங்கிறது இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பேசக்கூடிய ஒரு படம். ஒரு சங்கியாலெல்லாம் இப்பேற்பட்ட படத்தெல்லாம் நடிக்க முடியாது. இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். அதனால அவரை பார்த்து யாரும் சங்கின்னு சொல்லாதீங்க, அதுக்கு எனக்கு பெரிய வருத்தமா கோபமா இருக்கு, அவர் சங்கி கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா அந்த மேடையில் பேசுறாங்க. ஐஸ்வர்யா பேசணுன்னே நம்ம ரஜினி சார் கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டாப்ல, மனுஷன் கண் கலங்கிட்டாரு. அப்ப இதுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப அழுத்தமா புரியுது. சங்கி அப்படிங்கிற வார்த்தை இங்க மக்கள் அந்த வார்த்தையை எப்பேற்பட்ட கெட்ட வார்த்தையா பாக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. அவங்க சொல்றத நல்லா கவனிங்க. ஒரு சங்கியால இப்பேற்பட்ட ஒற்றுமையான படத்துல நடிக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப சங்கி அப்படிங்கிறவன் அவன் மத ஒற்றுமைக்கு எதிரானவன், சங்கிங்கிறவன் மத நம்பிக்கைக்கு எதிரானவன், சங்கிங்கிறவன் மக்களுடைய வாழ்வியலுக்கு எதிரானவன், சங்கிகளுடைய வேலையை மக்களை மதத்தால கூறு போட்டு கலவரம் பண்றது அந்த சங்கிகளுடைய வேலை அப்படிங்கிறத ஐஸ்வர்யா அந்த இடத்த ரொம்ப தெளிவா புரிய வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் சங்கி அவங்க அப்பாவை பார்த்து சங்கின்னு ஒரு வார்த்தை சொன்னா அவங்க ஒரு அருவருப்பா உணர்றாங்க அந்த வார்த்தையவே. அப்ப சங்கி அப்படிங்கிறது எப்பேற்பட்ட கெட்ட வார்த்தை அப்படிங்கிறத அவங்க தமிழ்நாடு மக்களுக்கு அழகா புரிய வச்சிருக்காங்க. மொத்தத்துல இப்போ ரஜினிகாந்த் மகள் அவங்க சொன்னது சங்கிங்கிறது ஒரு மோசமான வார்த்தை, சங்கி அரசியல் ரொம்ப கேடுகட்ட அரசியல் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேசுனதால இங்க பலருக்குமே பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா இந்த சங்கி அரசியலை இந்த தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு தான் ஒருத்தர் நடையா நடான்னு சொல்லி பாத யாத்திரை, காருக்குள்ளே பாத யாத்திரை நடத்திட்டு கிடக்கிறாரு. அதே மாதிரி இப்ப சமீபத்துல கூட துக்ளக் குருமூர்த்தி சொன்னாரு, ரஜினிகாந்த் வந்து முதலமைச்சரா ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது முதலமைச்சரா அண்ணாமலையை தான் நிறுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டாரு அப்படின்னு சொல்லி ரஜினி ரசிகர்களை இந்த சங்கி அரசியலுக்குள்ள கொண்டு வரலாம்னு நினைச்சாங்க. இன்னைக்கு ரஜினி மகளே சொல்லிட்டாங்க சங்கிங்கிறது மோசமான செயலுங்க அப்படின்றத ரஜினி ரசிகர்களுக்கு அவங்க புரிய வச்சிருக்காங்க. இது இல்லாம மோடிஜி அங்க ராமர் கோயில் பிரம்மாண்டமா திறக்கும் போது கூட அவங்களுடைய டார்கெட் தமிழ்நாட்டை நோக்கி இருக்குது. ஏன்னா இந்த தமிழ்நாடு தான் நமக்கு ரொம்ப தலைவலியா இருக்குது. தமிழ்நாடு மட்டும் பகுத்தறிவா இல்ல, அந்த பகுத்தறிவை மொத்தம் இந்தியாவுக்கு இன்னைக்கு கத்து கொடுத்துட்டு இருக்கு. அதனால இந்த தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியா சங்கி அரசியலை கொண்டு வரணுங்கிறதுக்காக மோடிஜி போராட்டம்லாம் தமிழ்நாட்டில் கவர் பண்ற மாதிரி பேசுறாப்புல. புதிய வாக்காளர்களை கவர்ந்து இழுக்கணும், ராமர் கோயில் திறக்கும் போது கூட ராமேஸ்வரத்துல வந்து தண்ணி எடுத்துட்டு போறேன்னு சொல்லி இதை கவர் பண்றதுக்காக இங்க உள்ள எப்படியாவது சங்கி அரசியலை திணிக்கிறதுக்காக பல பிளான் போட்டாங்க. அது எல்லாமே இன்னைக்கு ரஜினி மகளுடைய ஒரு வார்த்தையால இன்னைக்கு அடிபட்டு போச்சு. இது எல்லாத்துக்கும் மேல அமித்ஷா பெரிய சங்கி, அண்ணாமலை சின்ன சங்கி அப்படியெல்லாம் இங்க எப்படியெல்லாம் பில்டப் பண்ணி ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே மொத்தமா தூக்கி ரஜினி மகள் அவங்க சொன்ன வார்த்தை, சங்கிங்கிறது ஒரு மோசமான வார்த்தை, அது ஒரு மோசமான ஒரு அரசியல் அப்படின்னு சொல்லி ரஜினி மகள் அவங்க பேசின வார்த்தை, இங்க யார் யாரெல்லாம் சங்கி அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய எல்லா அரசியலுக்குமே பெரிய சாவு மடியா அவங்களுக்கு விழுந்துருச்சு.
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இங்க ஒரு சிலர் ரஜினிகாந்த் அவரை பார்த்து சங்கி அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? அவர் உண்மையில சங்கியா? இல்ல, அவர் ஒரு ரஜினிகாந்த் உண்மையில அவர் ஒரு நல்ல மனுஷன். எப்படி அவர் ராமர் கோயிலுக்கு போறாரோ அதே மாதிரி அஜ்மீர் தர்காவுக்கு போகக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவர். அவருடைய வார்த்தையில இது வரைக்கும் எந்த ஒரு மனிதரையோ எந்த ஒரு மதத்தையோ காயப்படுத்தாத ஒரு மனுஷன். அதனாலதான் பாருங்க, எத்தனையோ நடிகர்கள் முஸ்லிம்கள் தீவிரவாதியா காட்டி நடிச்சு கூட ரஜினிகாந்த் இன்னைக்கு வரைக்கும் அப்படி நடிச்சது கிடையாது. உண்மையில அவர் நல்ல மனுஷன். ஆனா அப்பேற்பட்ட நல்ல மனுஷனை நோக்கி இன்னைக்கு சங்கி அப்படின்னு இன்னைக்கு ஒரு சிலர் விமர்சிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணமும் அதே ரஜினிகாந்த் தான். அவருடைய செயல்பாடுகள் தான் அதுக்கு காரணம். ஒரு சில உதாரணங்கள் சொல்றேனே. இப்போ மோடி வந்து பண மதிப்பிழப்பு அப்படின்னு சொல்லி கொண்டு வராரு. பழைய 500 1000 செல்லாது, புதிய 2000 நோட்டு அப்படின்னு சொல்லி புதுசா கொண்டு வராரு. இப்பேற்பட்ட ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது இதுக்கான மாற்று வழிமுறை அவர் எதுவுமே செய்யல. ஏதோ நான் தான் சர்வாதிகாரி, நான் சொல்றதா சட்டம் சொல்லி இதுக்கான எந்த ஒரு மாற்றுமே செய்யாம எடுத்தவங்க கவுத்தம் சொல்லி நைட் 8 மணிக்கு வந்து மொத்தமா செல்லாதுன்னு சொல்லி அறிவிச்சாரு. அதனால இந்த நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு பாதிச்சாங்க. நடையா நடன்னு சொல்லி அந்த பேங்க் வாசல்ல, ஏடிஎம் வாசல்ல நின்று பல மக்கள் அங்க பாதிச்சாங்க. பல பேர் அதுல உயிரை விட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம நாட்டோட பொருளாதாரம் ஐசியூ வார்டில் அட்மிட் ஆகி கிடக்குதுன்னா அது அதுக்கு முக்கிய காரணம். அப்ப அந்த பண மதிப்பிழப்பு அப்படின்னு இவர் சொல்றாருன்னா இதுக்கு பின்னாடி என்ன ஒரு மாற்று வழி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எதையுமே பார்க்காம ரஜினிகாந்த் அன்னைக்கு வேகமா அறிவிக்கிறாரு. Hats off Modiji, hats off Modiji, புதிய இந்தியாவை பெத்து போட்டீங்க ஜி அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொன்னாரு. ஆனா அதுக்கு பின்னாடி இந்த ஹேட்ஸ் ஆஃப் பின்னாடி மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்கன்றது அப்புறம் தான் அவருக்கு லேட்டா தான் புரிய வந்துச்சு. நெக்ஸ்ட் கொரோனா நோய். உலக நாடுகள் எல்லாமே கொரோனா ஒரு நோயா பார்க்கும்போது நம்ம நாட்டுல மட்டும் அதை பாயா பார்த்துருந்தாங்க. காரணம் என்னன்னா இவங்களுடைய கையாலாகாதத்தனம். ஹாஸ்பிட்டல்ல தேவையான ஆக்சிஜன் வசதி இல்ல, ஹாஸ்பிட்டல்ல போதுமான அளவுக்கு பெட் வசதி இல்ல, இப்படி எந்த ஒரு கட்டமைப்புமே இல்லாதால இதை இவங்களால பதில் சொல்ல முடியல. கொத்து கொத்தா மக்கள் சாகுறாங்க, புதைக்கிறதுக்கு சுடுகாட்டுல இடம் கிடையாது. அப்ப இப்படி எல்லாம் இருக்கும்போது இதை எப்படியா தசை திருப்பணுங்கிறதுக்காக பழியை தூக்கி முஸ்லீம்கள் மேல பழியை தூக்கி போடுறாங்க. உண்டமும் மக்கள் கவனத்தை எப்படியா தசை திருப்பிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எல்லாரும் வீட்டுல விளக்கு பிடிங்க, வீட்டுல எல்லாம் தட்டை வச்சு ஜாவோ ஜாவோன்னு சொல்லி தட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோமாளித்தனத்தை கத்து கொடுத்தாங்க.
இப்படி இந்த கொரோனாவுக்கு பின்னாடி இவங்க எப்பேற்பட்ட ஒரு மத அரசியல் பண்றாங்க, ஒரு திசை மாற்றக்கூடிய அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி எந்த ஒரு புரிதலுமே இல்லாம மோடிஜி கேண்டலை பிடிக்க சொன்னாரு, மெழுகுவர்த்தியை பிடிக்க சொன்னாருன்னு சொல்லி நம்ம சூப்பர் ஸ்டாரா அப்பாவியா அவர் வீட்டு வாசல்ல போய் மெழுகுவர்த்தியை கொளுத்திக்கிட்டு அங்க போய் நின்னாரு பாருங்க. இதுதான் அவர் செய்யக்கூடிய தவறுகள். நியாயமா பார்த்தா அவர் அந்த இடத்துல குறைஞ்சபட்ச கேள்வியாச்சும் கேட்டிருக்கணும். எங்க மக்களுக்கு என்னங்க அடிப்படை வசதி செஞ்சிருக்கிறீங்க, ஒரு மதத்து மேல இப்படி பழிய போடுறீங்களே, இப்படியாப்பட்ட கேள்விகளை கேட்கணும். ஆனா அது எதையுமே கேட்காம விளக்கு பிடிக்க சொன்னாங்க, விளக்கு பிடிச்சா கொரோனா போயிடுறாங்கன்னு சொல்லி அப்பாவியா போய் நிக்கிறாரு பாருங்க. அதுதான் அவர் செய்யக்கூடிய தவறு. இதுக்கடுத்து யோகிஜியோட மேட்ருக்கு வாங்க. யோகி அங்க வந்து உத்தரப்பிரதேசல ஒரு மத பாகுபாடு காட்டி மட்டுமே ஒரு அரசியல் செய்யறாரு. இந்துவோ முஸ்லீமோ எதிரிகள் அப்படிங்கிற மாதிரியே ஒரு தேர்தலை அணுகும் போது கூட இது 80க்கும் 20க்கும் நடக்கக்கூடிய தேர்தல் அப்படின்னு சொல்லி தேர்தலை கையாளுறாரு. ஒரு இடத்துல ஒரு ஆக்கிரமிப்பு அகற்றணும் அப்படின்னாலும் அது இஸ்லாமியர்களோட குடியிருப்பை மட்டும் போய் தேடி தேடி அகற்றுறது. ஒரு இடத்துல இஸ்லாமியர்கள் அவங்களுக்காக நியாயம் கேட்டு போராடினாங்கன்னா அவங்க வீட்டை புல்டோசர் வச்சு இடிக்கிறது சொல்லி முழுக்க முழுக்க ஒரு பாகுபாடு அரசியல். இந்துவையும் முஸ்லீமே தூண்டி விட்டா மட்டும்தான் நம்ம இங்க ஈஸியா அரசியல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நினைப்புல ஒரு சமூக மக்களை ஒடுக்கியே ஒரு ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்பேற்பட்ட யோகியோட காலில் போய் இவரு போய் காலில் போய் உழுவுறாரு, ரஜினிகாந்த் போய் காலில் உழுவுறாரு. காரணம் என்னன்னு கேட்டா இதுக்கு பேர் ஆன்மீகம் சொல்றாரு. எந்த ஒரு இடத்துலயுமே இந்து மதம் இப்படி சொல்லல, அடுத்த மதத்து மேல நீ அநியாயம் செய்யணும், அவங்கள அக்கிரமம் செஞ்சுதான் உன் மதத்தை நீ வாழ வைக்கணும்னு சொல்லி இந்து மதம் எங்கேயுமே சொல்லல. அப்ப அப்படி இருக்கும்போது இப்பேற்பட்ட ஒரு நபரோட காலில் போய் உழுவுறத நீங்க ஆன்மீகம் சொல்றீங்க தெரியுமா? இதெல்லாம் பார்த்துதான் மக்கள் உங்களை சங்கிங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ராமர் கோயிலோட விஷயம். ராமர் கோயில் விஷயம் அது எப்படி உருவாச்சுங்கிறது ஒரு பச்சை குழந்தைக்கு கூட அதோட அரசியலை பத்தி தெரியும். அந்த இடத்துல எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்ல, கோவில் இடிச்சிட்டு தான் மசூதி கட்டினாங்கன்னு சொல்லி எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு, தொல்லியல் துறை சொல்லியிருக்குது. ஆனா அப்படி இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மதத்தோட வழிபாட்டு தலத்தை அநியாயமா இடிச்சிட்டு அது மூலியமா பல கலவரங்கள் ஏற்பட்டுப்பட்டு பல உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டு இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டப்படுது. அந்த கோயில் கட்டப்படும் போது கூட ஒரு தனிநபர், மோடின்னு சொல்லக்கூடிய ஒரு தனிநபருடைய விளம்பரத்துக்காக, அவங்களுடைய அடுத்த கட்ட அரசியலுக்காக அங்க அவ்வளவு பெரிய இன்னும் முழுசா கட்டி முடிக்கல கோயில், அதுக்குள்ள வேக வேகமா திறந்து அந்த ஒற்றை நபரை மட்டுமே கேமரால போக்கஸ் பண்றதுக்காக இப்பேற்பட்ட விழா நடக்குது. இது எதுவுமே புரியாம இவர் போயிட்டு ஹேட்ஸ் ஆஃப் ஜி, 500 வருஷம் போராட்டத்துக்கு நீங்க வழி பண்ணி கொடுத்தீங்க, ஹேட்ஸ் ஆஃப் அப்படிங்கிறாரு. இதுக்காக பல பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க, உயிர் தியாகத்தோட பின்னாடி உருவானதுதான் இந்த ராமர் கோயில், ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லி அங்க போய் இதை பத்தி எதுவுமே தெரியாம பேசுறாரு பாருங்க. அவர் என்ன நினைச்சிருக்காரு, இது ஒரு ஆன்மீகம் நினைச்சிட்டு இருக்கிறாரு. அடுத்தவனுக்கு அநியாயம் செஞ்சு அடுத்தவனோட இடத்தை அநியாயமா பிரிச்சு பதுங்கிறதுக்கு பேரு என்னைக்குமே ஆன்மீகம் கிடையாது. அதை எந்த மதமும் ஏத்துக்கிட்டது கிடையாது. அப்ப இந்த ஒரு புரிதல் கூட இல்லாம இந்த ராமரை வச்சு இவங்க எப்பேற்பட்ட ஒரு வெறுப்பு அரசியலுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இந்த புரிதல் கூட இல்லாம அங்க போய் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு வந்து இதை ஒரு ஆன்மீக விழான்னு சொல்றாரு பாருங்க அப்பாவித்தனமா. இதனாலதான் இவரை பார்த்து எல்லாரும் சங்கின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இப்போ ஒரு கொடுமை நடந்துட்டு இருக்குது. அதாவது ராமர் கோயிலே எல்லாம் முடிஞ்சாச்சு, வேலை முடிஞ்சாச்சு. இனி பாபர் மசூதியை சொல்லியோ ராமர் கோயிலை பத்தியோ இவங்களால அரசியல் பண்ண முடியல, அது காலாவதி ஆகி போச்சு.
இப்ப அடுத்த மேட்டர் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப புதுசா என்ன, ஞான்வாபி மசூதி. ஞான்வாபி மசூதி ஒரு கோயிலை இடிச்சிட்டு தான் அங்க மசூதி கட்டியிருக்காங்கன்னு சொல்லி இப்ப ஆரம்பிச்சாச்சு. ஏஎஸ்ஐ சார்பில் இப்ப அறிக்கையை சப்மிட் பண்ணிட்டாங்க. ராமர் கோயில் திறக்கிறாங்க. அடுத்த 1-2 நாள்ல ஏஎஸ்ஐ சார்பில் அறிக்கை வருது. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க சார்பில் ஒரு அறிக்கை வந்து கொடுத்து கோவிலை இடிச்சிட்டு தான் மசூதி கட்டியிருக்கிறாங்க, அதுக்கு கீழே கோவில் தான் இருந்துச்சுன்னு சொல்லி மறுநாளே வேக வேகமா ஏஎஸ்ஐ சார்பில் ஒரு ரிப்போர்ட் வருது. ஏன்னா இவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை ராமர் காலாவதி ஆகி போச்சு, இப்ப ஞானவாபி மசூதியை நோக்கி போயிட்டாங்க. அந்த ஏஎஸ்ஐ ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கல்ல, அந்த அறிக்கையில கூட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவுரங்கசீப் வந்து 1677 76 இந்த காலகட்டத்தில் அந்த மசூதியை கட்டியிருக்கிறாரு. அப்ப அதுக்கு முன்னாடி அந்த மசூதிக்கு கீழே ஒரு கட்டடம் இருந்தது அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு கட்டடம் இருக்கு, அந்த கட்டடத்தை அழித்து விட்டு அதுக்கு மேல் கட்டினார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்டடம் இருந்துச்சு, அதை இடிச்சு அதுக்கு மேல கட்டியிருக்கிறாங்க. ஆனா அந்த கட்டடம் என்ன கட்டடம்னு சொல்லி உங்கள்ட்ட எந்த ஆதாரமும் இல்லை. அதை கோவில்னு இவங்க சொல்றதுக்கு என்ன ஆதாரம் சொல்றாங்க அப்படின்னும் போது, பழைய தூண்கள் அந்த இடத்துல இருந்துச்சு, அந்த பழைய தூண்ல இருக்கக்கூடிய சில வகையான சிற்பங்கள், சில வகையான அந்த கல்லுடைய அமைப்புகள், இதெல்லாம் பார்க்கும்போது இது கோவிலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே கோவில் தான் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு அறிக்கை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லை. நீங்க அந்த 1600 காலகட்டத்தில் 1700 காலகட்டத்தில் இந்தியாவோட எந்த ஒரு இடத்த எடுத்தாலும் அந்த சிற்பக்கலைகள் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்ப அந்த சிற்பக்கலையை மட்டும் வச்சுக்கிட்டு இது கீழே கோயில் தான் இருந்துச்சு அப்படிங்கிறது இது எப்பேற்பட்ட ஒரு அராஜகமான வார்த்தை இதெல்லாமே. அப்படி நம்ம நோண்டினா எல்லா இடத்தையுமே போய் நோண்டலாமே. இன்னைக்கு நீங்க எங்க வேணாலும் போய் நோண்டுங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் ஆங்கிலேயன் கட்டினது, அதுக்கு கீழே நோண்டுங்க, பல வகையான சிற்பங்கள் அந்த இடத்துல கிடைக்க தான் செய்யும். நம்ம சென்ட் ஜார்ஜ் கோட்டை அந்த இடத்துல போய் நோட்டுங்க, அங்க பல வகையான உங்களுக்கு ஆதாரம் கிடைக்கும். கீழடியில கிடைக்கிற மாதிரி எல்லா இடங்களையும் ஏதோ ஒண்ணு கிடைக்க தான் செய்யும். ஏன் பிரபலமா இருக்கக்கூடிய பல கோவில்களை நோண்டினாலும் உங்களுக்கு பல புத்த விகாரங்களுக்கான அடையாளங்களை கிடைக்கும். அப்ப அந்த கோயில எடுத்துட்டு நீ புத்த விகாருக்கு சொந்தம் அப்படின்னு ஒரு அரசியல் பண்ண முடியுமா? இப்படி நம்ம எல்லா இடங்களையுமே நம்ம நோண்டி கீழே என்ன இருக்கு என்ன இருக்குன்னு நோண்ட ஆரம்பிச்சோம்னா இந்த நாட்டையே நோண்டி நோண்டி படுகொலியை தான் தள்ளிட்டு இருக்கணும். இப்படி படுகொலியை ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் 1991ல ஒரு சட்டம் கொண்டு வராங்க. வழிபாட்டு தல உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லி 1991ல ஒரு சட்டம் கொண்டு வந்து இந்த இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி எந்தெந்த இடம்லாம் மசூதியா இருந்துச்சோ அது மசூதியாவே செயல்படட்டும். இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு கூடிய நேரத்துல எந்தெந்த இடம்லாம் கோவிலா இருந்துச்சோ அது கோவிலா தான் இருக்கும். எந்தெந்த இடம்லாம் சர்ச்சா இருந்துச்சோ அது சர்ச்சா தான் இருக்கும். இனி இதுல எந்த ஒரு மாற்றமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி 1991ல ஒரு வழிபாட்டுத்தல உரிமை சட்டம் சொல்லி ஒரு அழகான சட்டம் கொண்டு வராங்க. இந்த சட்டம் பாபர் மசூதிக்கு மட்டும் செல்லாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த சட்டம் போடுறதுக்கு முன்னாடி பாபர் மசூதி கேஸ் பெண்டிங்ல இருக்கு. அப்ப இப்படி ஒரு அழகான சட்டம் இருக்கும்போது அந்த சட்டத்தை ஒரு முடி அளவுக்கு கூட அந்த சட்டத்தை மதிக்காம எல்லாத்தையுமே தூக்கி போட்டு அங்க ஒரு ஏஎஸ்ஐ ரிப்போர்ட் நடக்கணும், தொல்பொருள் ஆராய்ச்சி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. இன்னைக்கு அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியும் ராமர் கோவில் திறந்த மறுநாள் இப்படிப்பட்ட அடிப்படை ஆதாரம் இல்லாத ஒரு அறிக்கையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படிங்கும் போது அப்ப இந்த நாட்டுல மதத்தை வச்சு மதத்தை கூறு போட்டு மக்களுக்கு மத்தியில பிரிவினை உண்டாக்கி எப்பேற்பட்ட ஒரு மோசமான அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு இது 500 வருஷம் போராட்டம், இந்த 500 வருஷம் போராட்டம் ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நாளைக்கே ஞானவாபி மசூதி இடிச்சுட்டு அங்க ஒரு கோவில் கட்டணும்னு வந்தாலும் இதுவும் 500 வருஷம் போராட்டம், 600 வருஷம் போராட்டம் சொல்லி அன்னைக்கே வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்ப அவர் வந்து அவரு ஒரு விளங்கியோ அவர் புரிஞ்சியோ அவர் சங்கியா நடக்கணும்னு செய்யல, அவரே அறியாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே அறியாம சங்கி அரசியலுக்கு அவருடைய வார்த்தைகள் அவருடைய செயல்கள் துணையா போகுது தெரியுமா? அதனாலதான் மக்கள் அவரை பார்த்து சங்கின்னு சொல்றாங்க. மொத்தத்துல கடைசியா ஒரே ஒரு விஷயம் சொல்றாருந்தா, இந்த தமிழ்நாடை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு பெருமையா இருக்குது. சங்கி அரசியலுக்கு மட்டும் இல்ல, அந்த சங்கி அரசியலுக்கு சாதகமா யாராவது போனா கூட இந்த மக்கள் அவங்களை எந்த அளவுக்கு புறக்கணிப்பாங்க. அவர் சூப்பர் ஸ்டாரா இருக்கட்டும், சுப்ரீம் ஸ்டாரா இருக்கட்டும், இந்த தமிழ்நாடு அந்த சங்கின்ற வார்த்தையை இப்போ ஒரு கெட்ட வார்த்தையா பயன்படுத்துது அப்படின்றது இந்த தமிழ்நாடை பார்த்தா நமக்கு அவ்வளவு பெருமையா இருக்குது. ரஜினிகாந்த் சினிமாலேயே பாபா முத்திரையை அவ்வளவு தைரியமா காட்டின ஒரு மனுஷன். இன்னைக்கு அப்பேற்பட்ட மனுஷனை சங்கின்ற வார்த்தையை பார்த்து ஒரு ஐயரவுப்படுறாரு, ஒரு வெறுப்பு அடைகிறாரு அப்படின்னா இந்த தமிழ்நாடு பக்குவத்தை எந்த அளவுக்கு பக்குவத்தோட உச்சத்துல இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது உண்மையில தமிழன் மார்த்தட்டி சொல்லலாம்.
பேட்டை பராக்.